இப்போ நம்ம அரிசி மாவு மட்டும் தான் ஒரு கப் எடுத்து இப்படி சப்பாத்தி போட்டிருக்கிறோம். இப்படி சப்பாத்தி செஞ்சு இப்படி சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும் டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்பயுமே மறக்க முடியாது, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஆ.
பச்சரிசி மாவு, வறுத்த மாவு நான் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டுறலாம். பாருங்கள், எல்லாம் உப்பெல்லாம் கலந்து விட்டாச்சு. எந்த கப்பில் நான் மாவு எடுத்தோமோ அந்த கப்புலேயே ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், ஒன்றரை கப்பு தண்ணி. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு கப்பு மாவுக்கு நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி வச்சு கலக்கணும் எப்பயுமே. இப்போ பாருங்கள், நம்ம கலந்த மாவை குக்கரில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், கை விடாத நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா மாவு வெந்து வரணும். கை விடாமல் கலக்கலாம், ஏன்னா கட்டிப்பட்டு போயிடும். அப்படியே இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். பாருங்கள், கெட்டிப்பட்டு வந்துருச்சு. அப்படி அப்படியே அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். நாம் கரண்டிலேயே அழுத்தம் கொடுத்து கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், மாவு வெந்து எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு. ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக போயிடும். அதே அளவுலேயே எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே நாம் மூடி எடுத்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நாம் சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். அஞ்சு கிராம்பு போட்டுடலாம். ஒரு அன்னாச்சி பூ போட்டுடலாம். இப்போ பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிறது ஒரு வெங்காயம் அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இது நல்லா போட்டு வதக்கி விடலாம். பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ பொடியாக நறுக்கணும் தக்காளி ஒன்று நல்லா வதங்கி வரட்டும். உப்பு எடுப்போம். இப்போ உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுடலாம். சிக்கன் போடும்போது கம்மி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு வாசமெல்லாம் எல்லாம் பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடலாம். ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு மஞ்சள் பொடி, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், மசாலாவெல்லாம் கலந்து வந்துருச்சு. இப்போ நாம் இதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் போட்டோம், இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். அப்படியே வதங்கி வரட்டும். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் விடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், சிக்கன்லேருந்தே தண்ணி வருது. நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றலை, அப்படியே வெந்து வரட்டும். சும்மா லேசாக தண்ணி மட்டும் தெளித்து விடலாம். கொஞ்சமாக பாருங்கள், அதை எவ்வளோ தான் ரவுண்டு தான் கையில் தான் தண்ணி தெளித்து விட்றேன். இதுலேயே வெந்து வந்துடும் சிக்கனு. அதிகமாக தண்ணியெல்லாம் தேவையில்லை, சிக்கனே தண்ணி விடும். நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அப்படியே விடலாம், வேகட்டும். மூடி வச்சிடலாம். மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. நம்ம கை வச்சு பிசையணுங்கிற அளவே இல்லை, எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குது பாருங்கள். மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அது எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுலேயே இருக்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து மாவு சாப்பிட்டு வந்துருச்சுதா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கையில் எண்ணெய் பூசிக்கிட்டு பாருங்க, கொஞ்சம் கையில் எண்ணெய் தேய்ச்சி வச்சு இப்படி சின்ன சின்ன பாலாக அப்படி பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இத்தத்து பெருசாக பிடிச்சி எடுத்து வச்சிடணும். பாருங்கள், மாவெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. எனக்கு ஏழு உருண்டை வந்திருக்குது. இதை வந்து இப்போ சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் வெந்தெல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அது சும்மா கொஞ்சம் தான் தண்ணி தெளித்தோம், எல்லாம் சிக்கன்லேருந்தே விட்டுருச்சு. சிக்கன் கிரேவியாக கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ நான் செஞ்ச மாதிரி நான் போட்டேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி போட்டு நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இருக்கட்டும். ஒரு கவர் போட்டு இது மேலே நம்ம அப்படி எண்ணெய் போட்டுக்கணும்.
ஊற்றக்கூடாது.
கவர் பூரா எண்ணெய் படுற மாதிரி எல்லாம் தேய்ச்சி விட்டுறணும். மறுபடியும் இதுக்கு மேலே போடுறதுக்கும் ஒரு கவருக்கு எண்ணெய் போடணும். பாருங்கள், இந்த கவர் மேலேயும் பூரா எண்ணெய் பூசிக்கணும். அப்படியே எல்லாமே பூசிக்கணும். இப்போ இந்த கவர் மேலே போட்டு எடுத்தோமா எல்லாமே எண்ணெய் ஒட்டிக்கும். பாருங்கள், இப்போ நாம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, இது நடுவில் வச்சு இப்படி ஒரு கவரை போட்டுடலாம். இப்படி ஒரு பிளேட்டு வச்சு இப்படி அழுத்தி எடுக்கலாம். பாருங்கள், அழுத்தி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்படி எடுத்து இப்போ தோசைக்கல் மேலே போட்டுடலாம்.
ஓகே. பிச்சாச்சு.
பிச்சாச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வருது. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும் சாப்பிட்டா. பாருங்கள், வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நாம் எடுத்துடலாம்.